நம்ம கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலகுனிய விட மாட்டோம்னு சபதம் எடுத்திருக்காங்க.
இப்படி ஒரு மாநாடை நான் பார்த்ததே இல்ல.
ஒரு கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டோம் இடமே இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்று தமிழ்நாடு தலைகுனி.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னு கேக்குறீங்களா?
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமொழிக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் ஏதாச்சும் பிரச்சனை.
கரூர்லயே தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் பேத்துக்கு சேர் போட்டு இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் ஒன்னா கூடி கிரவுண்ட்.
மக்களுக்கான ஏக்கம் என்னன்னு தெரியுமா?
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நானே ஆடி போயிட்டேங்க. கரூர் மாவட்டத்துல திமுகவோட விழாவை பார்த்தா வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. விழா தொடங்கக்கு முன்னாடி இருந்தே மக்கள் புட்டுல இருந்து கிளம்புனா ஈசல் மாதிரி கூட்டம் கூட்டமா வந்து கலந்துக்கிட்டாங்க. முதலமைச்சர் விழா வளாகத்துக்குள்ள வரும்போது மக்களோட
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டு கூட மக்களுக்கு நிக்க கூட இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியே வெயிட் பண்ணி நாங்க
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நான் ஆடி போயிட்டேங்க. நம்ம கரூர் மாவட்டத்துல டிஎம்கேயோட முப்பெரும் விழா வேற லெவல்ல பண்ணிருந்தாங்க. விழா தொடங்குறதுக்கு முன்னாடியே அவ்வளவு மக்கள் கூட்ட கூட்டமா கலந்துக்கிட்டாங்க. நம்ம முதலமைச்சர் விழா வளாகத்துக்குள்ள வந்து
கரூர்ல மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அதுதான் ஒரு லட்சம் சேர் போட்டு இடம் பத்தாம ஒன்றரை லட்சம் நேரம் மக்கள் வந்து கிரவுண்டுக்கு வெளியே வெயிட்.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு லட்சம் சேர் போட்டும் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலகுனி.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டு இடமில்லாம கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு ஒன்னா கூடி தமிழ்நாடு.
எழுபத்தஞ்சு ஆண்டுகளா பாரம்பரியம் கொண்ட.
அடடா, என்ன கூட்டம் என்ன கூட்டம். சரி, ஏதோ சினிமா செலிபிரிட்டி தான் வந்திருப்பாங்க போல, கூட்டமா இருக்கு. சரி, எல்லாரும் செல்ஃபி எடுத்து முடிஞ்சதும் கூட்டம் கலைஞ்சதும் யார் அந்த செலிபிரிட்டி போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கரூர் ரோட்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெயிட்டிங்ல வெறியாகிற மாதிரி அவ்வளவு மக்கள் கூட்டம். சரி, அந்த ரோட்ல அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து நானும் முட்டி மோதி அந்த கூட்டத்துக்குள்ள எப்படியோ போயிட்டேன். ஆனா அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது அங்க எந்த செலிபிரிட்டி வேற யாருமே இல்ல, நம்ம தமிழ்நாடோட முதலமைச்சர். அந்த கூட்டம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட முப்பெரும் விழாவுக்கு தாங்க அவ்வளவு பெரிய.
நம்ம தமிழ்நாடு எப்போ
ஹாய், கரூர்ல வந்து ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு தானே கேட்குறீங்க? ஒரு லட்சம் பேர் உட்கார சேர் போட்டும் இடம் இல்லாம கிரவுண்டுக்கு வெளியில ஒன்றரை லட்சம் பேர் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாட்டு
மக்களுக்கான இயக்கம்னா.
ஐயோ, இப்படி ஒரு விழாவான்ற மாதிரி ஆடி போயிட்டாங்க. நேற்று கரூர்ல வந்து டிஎம்கே ஒரு முப்பெரும் விழா நடந்தது. வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. அந்த விழா வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாம் வந்து புத்துக்குள்ள இருந்து கிளம்பின ஈசல் மாதிரி சரியான கூட்டம். அதுவும் இல்லாம
ரீசெண்டா கரூர்ல தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன கேக்குறீங்களா? ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேர் நின்று தமிழ்நாட்டு மாநில தலைகுனிய விட மாட்டோம்.
தமிழ்நாடு எப்பவுமே அட
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
தமிழ்
நம்ம தமிழ்நாடு எப்பயுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
கரூர்ல திமுகவோட முப்பெரும் விழா வந்து நேற்று நடந்திருக்கு. இந்த பிரம்மாண்டமான விழாவில முதலமைச்சர் வந்து பயங்கரமா அனல் பறக்க பேசியிருக்காரு. இடி முழங்க முதலமைச்சர்.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு லட்சம் ஷேர் போட்டும் இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலைக்குனிய.
ஹாய் மக்களே, நம்ம கரூர்ல ஒரு தரமான
சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேர் ஒன்னா கூடி தமிழ்நாட்டையே தலைகுனிக்க.
மக்களுக்கான இயக்கம்னா என்னன்னு தெரியும்.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டு இடமே இல்லாம கிரவுண்டுக்கு வெளியே
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ் மண்
ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம கரூர்ல நடந்த முப்பெரும் விழாவில தாங்க ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டும் இடம் பத்தாம கிரவுண்டுக்கு வெளியில ஒன்றரை லட்சம் பேர் கூடி இருக்கிறாங்க.
அடடா, என்ன கூட்டம்! நான் கூட சினிமா செலிபிரிட்டி தான் வந்திருக்காங்களோன்னு நினைச்சு செல்ஃபி எடுக்கலாம்.
மக்களுக்கான இயக்கம் என்னன்னு தெரியுமா?
நம்ம கரூர்ல பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது எங்க தானே கேக்குறீங்க?
ஒரு லட்சம் சேர் போட்டு இடமே இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் மாநாட்டுக்கு வெளியில.
ஹலோ கைஸ், கரூர்ல நேத்து திமுகவோட முப்பெரும் விழா நடந்திருக்கு. பிரம்மாண்டமான இந்த கூட்டத்துல நம்ம முதலமைச்சரோட
கொட்டக்கூடிய மழை.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
நம்ம கரூர்ல பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு லட்சம் சேர் போட்டு இடம் பத்தாம கிரவுண்டுக்கு வெளியில ஒன்றரை லட்சம் பேர் நம்ம தமிழ்நாட்டை.
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நான் ஆடி போயிட்டேங்க. நம்ம கரூர் மாவட்டத்துல டிஎம்கேவோட முப்பெரும் விழாவை வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர்.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த. இந்த இத்து போன
எவ்வளவு பாட்டி தராங்க? இரநூறுவாயா?
திமுக தொண்டர்கள் கட்சியினரால் அழைத்து வரப்பட்ட மக்கள் பாதியிலேயே வெளியேறினர்.
உடன்பிறப்புகளை பார்க்கும் பொழுது இந்த படை போதுமா? எந்த தேர்தலையும் எந்த பகைவர்களாக இருந்தாலும், அது நம்முடைய பரம்பரை பகைவர்களாக இருக்கட்டும், பாரம்பரிய பகைவர்களாக இருக்கட்டும், புதிதாக வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், அத்தனையையும் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று சூளுரைக்கக்கூடிய இந்த படை போதும்.
இந்த படை போதுமா?
ஏங்க, உங்க தலைவருக்கு ஏதாவது தோல்வியாதி இருக்கா?
அப்படி ஒண்ணு இல்லையே.
பின்னே அடிக்கடி இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிறீங்க?
ஏண்டா, அஞ்சு ரூபாய் சம்பளத்துக்கு ஆறு கிலோமீட்டர் நடந்து வரேன், உனக்கு இவ்வளவு திமிரா? சொல்லுடா.
சரி சரி, இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அஞ்சு ரூபா கொடுப்பீங்களா?
தருவேன்.
இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள சோஃபாவை வெறும் பத்து ரூபாய்க்கு ஏலம் விட போறோம். இவ்வளவு பெரிய சோஃபா வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுக்க போறோம். எப்படின்னா ஏலம் ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஏலம் விலை பத்து ரூபாங்க. இதுக்கப்புறம் யார் கமெண்ட்ல அதிகமா ஏலம் கேக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த சோஃபா யார் வேணா வந்து வாங்கிட்டு போலாம்.